மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்கள் ராசிநாதன் சனி பகவான் இரண்டாம் இடத்துல, அவரும் ராகு பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அந்த ராகு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறது. முயற்சிகள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மூன்றாம் இடம் தைரியம், வீரியம், தன்னம்பிக்கை. ஆக உங்களை அறியாத தைரியம் வந்துடும், உங்களை அறியாத கான்ஃபிடென்ட்டு வந்துடும். நீங்கள் யாரெல்லாம் நம்புகிறீங்களோ அவங்கெல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அது மட்டுமல்ல, நீங்கள் யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடெல்லாம் டைரெக்டான கம்யூனிகேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயல்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பொருளாதார ரீதியாக கையில் பணம் தனம் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல குரு பகவான் அவர் கேதுவோட நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பரவாயில்ல. அம்மாவுடைய அன்பு, ஒரு ஆதரவு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே சமயத்தில் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன் மூணு கிரகங்கள் சஞ்சரிக்கிறதுனால நீங்கள் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள் இருக்குது. யாருக்கும் பணம் கடன் கொடுக்காதீங்க. திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. சூரிட்டி, செக்யூரிட்டி யாருக்கும் போடாதீங்க. கவர்மெண்ட்டு விஷயத்தில் மிக எச்சரிக்கையாக இருங்க. இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸ் நல்லா இருக்குது, நார்மலாக இருந்துகிட்ருக்கு, வேலை இல்லாமல் இல்லை. ஆனால் வேலையில் உங்களுடைய கொலீக்ஸ் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. இது ரொம்ப முக்கியம். இந்த வாரம் ஒர்க் ப்ரெஷர், ஒர்க் டென்ஷன் என்பது இருக்கும். சொந்த பிஸ்னஸ் பரவாயில்ல, பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவீங்க. உங்களை அறியாத அஃபயர் இந்த வாரம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த வாரம் நீங்கள் சிவ வழிபாடும் பெருமாளுடைய தரிசனமும் பண்ணுங்கள். ஏற்றம் முன்னேற்றம் அமையும்.